ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இந்த உடலுக்குள் அழுகிய நிலை ஏற்கனவே ஒரு அரசனாக இருக்கும் போது எடுத்துக்கொண்ட பல உணர்வின் தன்மை அழுகிய நிலைகள் வந்தாலும் அதையெல்லாம் மாற்றுவதற்கு காலம் பத்தாது. அது பத்தாதனாலே இந்த உடலை விட்டு தான் அடுத்த உடல் புகுந்துதான் அவர் பல நிலைகளை செய்ய வேண்டும். ஆனால் போகனோ தான் உடல்ல இருக்கப்படும் போது உடல் அழுகிடாத நிலையும் அந்த இருந்த உடலையே பாதுகாப்பான நிலையை செய்து அது ஒரு கூட்டாக அமைத்து தனக்குள் சக்தியுள்ள நிலைகள் அந்த ஒரு உடலிலிருந்தே வெளியிலே சென்று தன் உணர்வின் ஆற்றலை எவ்வாறு பெறுவது என்று கண்டுகொண்டது போகர். கோலமா மகரிஷியே தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை கடைசி நிலைகளில் எடுக்கப்படும் போது சீடர்களை நியமிக்க முடியவில்லை. நாடியின் தன்மை எடுத்தாலும் அவர் உடலுக்குள் சென்றால் மற்ற நிலைகள் ஆய்ப்போகுமே என்ற இந்த உணர்வின் தன்மை கொண்டு அவர் மெய்வெளியின் தன்மையை தனக்குள் கூட்டி, அதாவது ஏழ்மையிலே மெய்யை கண்டு வறுமையிலே எல்லை கடந்து வாடும் அந்த நிலையும், அந்த பரசுராம் காட்டிய மெய்வெளியின் தன்மை கொண்டு பரசுராம அரசனா இருக்கும் போது பக்தியின் தன்மை கொண்டு பல நிலைகளை நெறிகளை கடைபிடித்திருக்கும் போது அந்த நெறியின் அடிப்படையிலே ஏங்கி ஒரு ஏழ்மையின் எல்லைக்கோட்டு கடைசி நிலைகள் இருக்கும் போது தான் வறுமையிலிருந்து மீள்வதற்காக எண்ணத்தை ஓங்கி செலுத்தி நேற்று சொன்னது போல ஆதிசங்கருடைய தாயாருக்கு தகப்பனார் இல்லை. ஆனால் அந்த தாயினுடைய நிலைகள் ரொம்ப அவசப்பட்டு வியாதியோட இருக்குது. இங்கே ஏழ்மையான பருவம். ஆக அந்த பருவத்தில் இருந்த அந்த ஆதி சங்கரர் ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கும்போது இப்ப தாய்க்கு நோய்வாய்ப்பட்டது. அதே சமயத்தில் அவர் கண்டு வந்த பக்தியின் தன்மையிலேயே ஏக்கத்தை செலுத்துகின்றார். வறுமையிலிருந்து விடுபடுவதற்கு அந்த அவர்கள் காட்டிய அந்த அறநெறிகளே. அப்படி அறநெறியை காட்டி அதன் வழிகளை ஏங்கி அந்த மெய் உணர்வை பெற வேண்டும் என்று தன் தாயின் பாசத்தை ஏங்கிக் கொண்டிருந்த அந்த சிறு இல்லத்தில் புகுந்தது தான் இந்த கோலமா மகரிஷி. இந்த உயிராத்மா காலடின்னு சொல்லுகின்றனே, அங்கே தன் ஜீவனுக்காக வேண்டி போனது எல்லாம் பரசுராம் எல்லை. ஆகையினால அதன் அடிப்படையிலே சென்ற பின் அவருடைய உயிராத்மா இந்த சிறுவனின் உடலுக்குள் சென்று தான் கண்டு வந்த அத்வைதம், அதாவது சூட்சம நிலைகள் கொண்ட இந்த உணவின் இயக்கம் அது எவ்வாறு, அதை தான் சுவாசிப்பது அத்வைதம், சுவாசித்து நம் உடலுக்குள் அந்த உணர்வின் சக்தி நாம் உடலாக சேர்க்கப்படும் போது துவைதம் என்ற இந்த அத்வைதத்தின் தத்துவத்தை அவர் ஒளிபரப்பி தன் நிலையை தான் அரசனாக இருக்கும்போது துவேதத்தின் தத்துவத்திலே பல உயிர்களை பலியிடச் செய்து போர் முறைகளுக்காக வேண்டி தான் மந்திர யந்திரங்களை செய்து வந்தாலும் தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை ஒரு உடலுக்குள் நின்று நாம் எதை எடுத்துக்கொள்கின்றோம், மனிதருடைய வாழ்க்கைக்குள் தான் நாம் சொல்லறுகின்றோம் என்ற இந்த பேருண்மையை அறிந்து உணர்ந்ததனால்தான் அதை எடுத்துச் சென்று கோலமா மகிழ்ச்சிய ஆனார். ஆனால் அந்த ஆற்றல் மிக்க சக்தியை பெற்ற பின் அதே உணர்வின் தன்மை கொண்டு அந்த ஏழ்மையான அந்த சிறுவனின் உடலிலே புகழுகின்றது. அப்போ அங்கு ஆற்றல் மிக்க சொல்லும் அதே கோலமா மகரிஷி எத்தனை ஆற்றலுடைய நிலையை பெற்றாரோ அந்த செயல் எல்லாமே ஆதிசங்கரான அந்த சிறுவனுக்கு தோன்றுகின்றது. அப்பொழுதுதான் அங்கிருந்து நகர்ந்து சென்று தான் வந்த நிலைகள் அனைத்துமே இந்த இந்தியா முழுவதுக்கும் அவர் சென்று தான் செய்த தவறை நீக்குவதற்கு இந்த உடல் நின்று பேருண்மையை வெளிப்படுத்தி மாற்று அரசர்கள் செய்யும் இந்த துவைத தத்துவத்தை அதை வெறுத்து, துவைதம் என்பது இப்ப நாம் அந்த யாகங்கள் செய்வது, வேள்விகள் செய்வது, சாமிக்கு அபிஷேகங்கள் செய்வது, ஆக இந்த மந்திரங்களை சொல்லி ஆண்டவனை நாம திருப்திப்படுத்துறது என்ற இந்த மந்திர வழிகளை அனைத்துமே அவர் வெறுத்தவர். அதை வெறுத்து இயற்கையுடைய உண்மையுடைய நிலைகளை சூரியனுடைய காந்த சக்தியும் தன் மனித உடலுக்குள் உண்டான நல்ல குணங்கள் 1008ஐயும் தன் நினைவிலே வைத்து தான் எவ்வாறு பெற வேண்டும் என்று தான் அன்று ஆதி சங்கரருடைய உடல்களிலே புகுந்து இந்த உலகம் முழுவதுக்கும் அன்று வெளிப்படுத்தினார். அன்று அவர் வெளிப்படுத்தக்கூடிய காலங்களிலே ஜைன மதம், புத்த மதம், மற்ற ஏனைய மதங்கள் அனைத்து மதங்களும் உண்டு. ஏன விஷ்ணு மதம் ஒரு மதத்துக்குள்ளுக்கு அன்று மகாபாரதத்துடைய தத்துவத்தை வியாசகன் கொடுத்த அந்த 10 அவதார நிலைகளை ஒவ்வொரு உணவின் தன்மை அந்த குணத்துக்கு தக்கவாறு அமைத்தது. அந்த ஆண்ட அரசர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தத்துவத்தை தனக்குள் எடுத்து புகுத்திக் கொண்டார்கள். ஆனால் மெய்ஞானி கொடுத்தது வியாசகர். ஆனால் பின்வந்த ஞானிகள் அந்த மெய்யை அரசனுக்கு போற்றுதலுக்காக வேண்டி அந்த உண்மையின் தன்மையை அரச சபைகளுக்கு வைத்து, நல்லது நாம் அந்த மக்களுக்கு இதை செய்தோமானால் அதன் வழிகளை நாம் இப்படி இருக்கலாம் என்று அந்த ஒவ்வொரு குணங்களுக்கும் ஆலயங்களை அமைத்து அந்த நல்ல எண்ணங்களை பூஜிக்க செய்ய வைத்தார்கள். அந்த பூஜிக்க செய்யும் நிலைகள் கொண்டுதான் மந்திரங்களை செருகி இன்னென்ன மந்திரங்களை செய்தால் இறைவன் உங்களை வேண்டுகின்றான் என்ற இந்த மந்திர ஒளிகளை நம்மிடம் பரப்பி வைத்தார்கள். அப்ப அந்த மந்திரத்தை நாம் ஜெபிச்சு அதற்குண்டான நிலைகள் நாம என்னென்ன குணங்களுக்கு இன்னென்ன நிலைகளுக்கு என்னென்ன செய்தால் இன்னதெல்லாம் நல்ல இருக்கும் என்று அவன் ஒளிபரப்பன்றான் தன் குடிமக்கள் மத்தியிலே.
அப்படி ஒளிபரப் பண்ணிய அந்த நிலைகள் தான் இவன் சொன்ன மந்திரத்துப்படி அவர்கள் செயல்படும் போது அவர்கள் இறந்த பின் இந்த அரசனுடைய நிலைகள் அதே மந்திரத்தை திருப்பி இவன் ஜெயிப்பானேயானால் அதற்கென்று ஒரு மூலம் ஒன்று உண்டு. அந்த மூலத்தை அவருடைய ஆற்றலை தான் பெருக்கிக் கொண்டு இப்ப சூரியன் எப்படி அது தன்னுடைய வசதி கொண்டு மற்ற கோள்கள் எல்லாம் தன் அணைப்பிலே கொண்டாடுகின்றதோ அதை போன்று மூல மந்திரத்தை முதலே செருகி அதற்குள் அதனுடைய நிலைகளை உறுதிப்படுத்துவதுதான் காயத்ரிங்கிறது. அதாவது காயத்ரிங்கிறது ஒன்றுக்குள் ஒன்று இணைத்து ஒன்றின் சக்தியுடைய நிலைகள் அதற்குள் மூலம் ஒன்று உண்டு. இப்ப இவங்க சொல்ற காயத்ரி எல்லாம் வேற. அவர்கள் இதை போன்று பல நிலைகளை உருவாக்கி மனித உணர்வுக்குள் அதை பாய்ச்சி பல நிலைகளை செய்து அவர்கள் காட்டிய நிலைகளைத்தான் நாம் உடல்களை பதிவு செய்து கொண்டோம். பின் நாம் இறந்த பிற்பாடு அவன் அடிப்படையில அந்த அரசர்கள் மந்திரத்தை ஜெயித்தார் என்று நமக்குள் இருக்கக்கூடிய குணம் எந்த குணத்தை உருவாச்சோ, தேன்றாடு இருக்குல்ல, அதுல ஈகை சேர்த்து ஒவ்வொன்னா பிச்சு போன மாதிரி நம்ம உடல், இந்த உடல்ல ஒவ்வொரு குணத்தையும் நம்ம உயிர் என்ன செய்யும், அந்த அணுக்களுடைய தன்மைகள் சுழண்டு அப்படியே வச்சிருக்கும். இப்ப நட்சத்திரங்கள் ஒளிக்கதிர்கள் வீசுவது போன்று இந்த உயிருடன் தொடர்பு கொண்ட அந்த உணர்வுகள் அந்த ஒளியா வீசிட்டு இருக்கு. அந்த உணர்வின் சத்தை இந்த மந்திரத்தால அது ஜபிக்கப்படும் போது எதே உணர்வோ எதே மனமோ அதை ஜபிச்சான்னு நம்ம சத்த ஒரு படம் அதை எடுத்துக்கணும். முழுமையா எடுக்கிறதும் உண்டு, அதுல பிரிச்சு எடுக்கிறதும் உண்டு. அதுல பிரிச்சு எடுத்தாச்சுன்னா அப்புறம் என்ன இருக்கு? இவன் சொன்ன மோட்ச லோகத்துக்கு நீ இந்த மந்திரத்தை செய்யணும்னு சொன்னா அந்த மந்திரத்தை அவன் ஜெயிச்சான்னா அதுல ஒரு சில இதுகள் எடுத்துக்கணும். அது முழுசா அது உடலின் தன்மை தனக்குள்ள இருக்கணும்னா சில உயிராத்மா இங்க வந்துடும். இப்படித்தான் மந்திரங்களை ஜபிச்சு அந்த கடந்த கால நிலைகளை செய்தாங்க. அதையெல்லாம் அறிந்து வந்து இதெல்லாம் வெறுத்து போட்டு வந்ததுனால அந்த உண்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் செய்த பாவத்தை போக்குவதற்கு இன்னொரு உடலிலே வந்து அந்த மெய் உணர்வை சொல்லி ஆதிசங்கரர் வெளிப்படுத்தும் போது இன்று இருக்கிறார்களே, ஒன்று சிருங்கேரி மடம் ஒண்ணு இருக்கு, ஹரித்வார்ல ஒண்ணு இருக்கு. இப்படி 4-5 பீடங்களை அமைத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தத்துவத்தை எடுத்துக்கொண்டார்கள். காசியில் இருக்கும்போது இந்த விநாயகருக்கு இப்ப இந்த யாகங்கள் செய்து சில இதுகள் செய்தால் தான் நல்லதுங்கிறாங்க துவைதவாதிகள். ஆதிசங்கரர் என்ன செய்யறாரு, நாம் அதை செய்ய வேண்டியதில்லை, இந்த உடலுக்குள் நினைவின் எண்ணங்கள் நமக்குள் உண்டு, அதை எண்ணத்தால் எடுத்ததால் சுவாசிக்கும் போது அதை நாம் பெற முடியும் என்ற நிலையும், இந்த உயிரான நிலைகள் இந்த உயிரின் துடிப்பை கூட்டி எண்ணத்தின் வலுவை கூட்டுவதற்கு தான் எடுத்துக்கொண்ட சுவாசத்தின் நிலைகள் கொண்டு மெய் ஞானிகளுடைய அருள் சக்திகளை நாம் சுவாசிக்க முடியும் என்ற அந்த இடத்தில் நிரூபித்தார்.
அந்த நிரூபிப்பதற்காக வேண்டி இவர் சொன்னபடி அந்த துவைதவாதிகள் காசியில் இருக்கக்கூடிய அரசர்கள் இவர்களுடைய நிலைகள் எதிர்ப்பு நிலை ஆகின்றது. ஜைன மதம் ஒரு பக்கம் தாக்குது, மற்ற இந்து மதங்களில் எத்தனையோ வகைகளை தாக்குது. இவர் போற பக்கம் எல்லாம் எதிர்ப்பு. இவர் இந்த உண்மையை எடுத்து சொல்லப்பட போகும்போது இவருக்கு எதிர்ப்பு தான் அதிகமாகுது. ஆக ஒவ்வொன்றிலையும் இவர் செயல்படும் போது இந்த துவைதவாதிகள் அனைத்துமே மந்திரங்கள் மனித உடலுக்குள் எடுத்துக்கொண்ட அந்த மந்திரத்தை எடுத்து அடுத்த ஒருத்தனுக்கு வயிற்று வலி வர வேணுமா, வயிற்று வலியோட இறந்தவனுக்கு அவனுக்கு எந்த மந்திரத்தால் அவன் இறந்தானோ அப்ப அந்த உணர்வின் தன்மை அந்த மந்திரத்தால் எடுக்கும்போது அவனுக்கு நோயான அந்த உணர்வின் தன்மை மந்திரத்தை எடுத்து இன்னொருத்தன் மேல சிறகு நான் போற அந்த வயிற்று வலி வரும். ஒரு வாத நோய் வந்தவனுக்கு அந்த உணர்வின் குணத்தால அந்த மந்திரங்கள் எது வந்தால் ஏதோ அதர நேரத்துல பிரிக்கப்பட்டது. ஆக இதே மாதிரி ஒரு வாத நோய் வந்து கைகள் வராமல் இருந்தானா அதை எடுத்துக்கொண்டு சுவாசித்து உணர்வு கொண்டு அது மந்திரத்தால் செருகப்பட்டு பிரித்த தன் அரிய உணர்வுகளை எடுத்து ஒரு வாத நோய் வந்தவனுக்கு ஒருத்தன் எழுதிருந்தான்னா இந்த உணர்வு அவன் மேல பாய்ச்சிய உடனே இந்த உணர்வுகள் அங்கே எங்கே கைகால் வராமச்சு இதான் ஏவல். ஆக தெய்வத்துக்கு சக்தி இருக்குது என்ற நிலையும் இந்த சிலைகளை உருவங்களை அமைத்து அது கதைகளாக அமைத்து அவன் எடுத்துக்கொண்ட நிலைகளுக்கு இந்த மாதிரி செய்கிறது. அதை செயல்படுத்தும் போது ஆனால் அந்த மந்திரம் செய்து நீ அதற்கு இந்த வேறுகள் செய்தால்தான் உனக்கு நல்லது இந்த நிலையெல்லாம் இப்ப நாம போய்கிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த அத்வைதத்துடைய உண்மையுடைய நிலைகள் அந்த ஆதிசங்கரர் சொன்ன உடனே நீ இந்த வேள்வி செய்யலை என்றால் இறைவனுக்கு இடத்துல நீ அவசப்படுவாய் என்று சொல்லுகின்றார். சொன்னதோடு மட்டுமில்லை, அது ஏவியருக்கு வைத்த வழி வரவழைச்சிட்டாங்க. அப்ப வைத்த வழி வரவழைக்கப்படும் போதுதான் அவர் கடும் இதில் எடுத்து இவர் சொன்ன நிலைகளிலே தான் சுவாசிச்சு இவர் வைத்த வழி வந்ததை நிவர்த்தி பண்ணாங்க. அவர் நிவர்த்தியாகி அந்த இடத்துல தத்துவத்தை தன் நிலையை அவங்க நிலநாட்டி காட்டுகின்றார். ஆனால் அந்த வேதியர்கள் அந்த துவைதத்தின் தத்துவத்தை இவரிடத்தில் வாதித்து பல நிலைகள் எத்தனையோ வேலைகளை செய்தார்கள். அதை மாற்றி தன் நிலைகள் அங்கே வெளிப்படுத்தினார். இப்படித்தான் ஆதிசங்கரர் அதை செய்யப்படும் போது அந்த அரசர்கள் தனக்குள் எடுத்துக்கொண்டு வந்த உடனே இவன் அதாவது சிலைகளுக்கு முன்னாடி யாகங்கள் வளர்க்கிறதும் சிலைகள் அபிஷேகம் செய்கிறதும் பால் ஊற்றி பல நிலைகள் செய்கிறதும் இதுதான் உண்மையான பக்தி எந்த நிலைகள் அவங்க வாதிக்கும் போது. ஆனால் ஆதிசங்கரர் சொன்னது, நம் உயிரான நிலைகள் கொண்டு ஈசன் தான் என்னும் சுவாசத்துடைய நிலைகள் நாம் சுவாசிச்சு நம் உயிரான ஈசனிடத்தில் அந்த சுவாசங்கள் பட்டு அது உறைந்து நாம் எந்தெந்த குணங்கள் என்றோமோ அந்த குணமே நம் உயிரிலே பட்டு அந்த அபிஷேகங்கள் நடக்கின்றது. ஆனால் நாம அது விட்ட உடனே நம் உடல் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுக்கு அந்த அலைகள் போய் சேர்ந்து அந்த மகிழ்ச்சி ஊட்டுகின்றது என்ற இந்த தத்துவத்தை அவர் அன்று சொல்றார்.
ஏனென்றால் அதற்கு முன்னாடி பரசுராமா இருக்கும்போது இதே மந்திரத்தின் சக்தியுடைய துணை கொண்டுதான் அவர் செயல்படுகின்றார். அந்த பேரண்ட பெரு உண்மையுடைய நிலைகள் அறிந்த பின் அதை மாற்றி தன் நிலைகளை எடுத்து அதற்கு சீடனை நியமிக்காதபடி இயற்கையின் உண்மையின் தத்துவத்தை தனக்குள் எடுத்து தான் உணர்வின் நிலைகள் ஒளி நிலைகள் பெற வேண்டும் என்று அது தான் அந்த பரசுராம் என்ற போர்வையில் அரசாட்சி செய்து வந்த பின் தான் உண்மையுடைய நிலைகள் இந்த கோளின் சக்தியுடைய உண்மையை தனக்குள் பிரதிபலிக்க செய்து பல ஆற்றலுடைய தன்மையை தனக்குள் எடுத்தனால்தான் கோலவா மகரிஷி என்று பெயர் வருகின்றது. அப்படி வந்த அந்த உயிராத்மா தான் எந்த திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்ற நினைக்காதீங்க, திருப்பி ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கும் சொன்னாலும் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆகையினாலே அவர் இந்த ஆதிசங்கர உடல்ல அது சென்று அந்த உண்மையை வெளிப்படுத்தும் போது காசியில நடந்த சமாச்சாரம் அங்கேயும் எதிர்ப்பு. ஆக இவர் என்ன சொல்லுகின்றார்? நீ எதையெல்லாம் எண்ணுகின்றாயோ நீ நல்ல குணத்தை எண்ணி அதை நீ சுவாசிக்கும் போது நீ சுவாசிச்சது உயிரிலே படுகின்றது. அந்த உணர்வின் எண்ணம் கொண்டுதான் உன்னுடைய செயலாகின்றது. அப்போ அந்த உடலான ஈசனுக்கு அந்த அபிஷேகம் நடக்கின்றது. இப்ப நான் பாலை போல நான் மனம் வேண்டும் என்று எண்ணி அந்த பால் எவ்வளவு தூய்மையான சத்து இருக்கின்றதோ அதை போல பிறருடைய எண்ணங்கள்ல கலக்கம் இல்லாத நிலைகள் ஏற்படுத்தி நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நீ சுவாசிச்சாயானால் அந்த உணர்வின் தன்மை உயிரிலே பற்று அந்த உணர்வின் அலைகள் உடல் முழுதுக்கும் அதன் உயிரான ஈசனுக்கு இது அபிஷேகமாகின்றது. ஏனென்றால் உயிரை சுத்தி தான் போகும். அப்ப அந்த உணர்வுக்கு பட்டவுடனே அந்த அலைகள் உடல் முழுதுக்கும் சென்றவுடனே நம் உடல்ல நல்ல குணங்களான அந்த அலைகள் பட்டோன்னு அதெல்லாம் மகிழ்ச்சியாக.